நமது பரியா மருந்தீஸ்வரர் ஆலயத்தில் நந்தி பெருமான் ரொம்ப விசேஷமானவர். இதில் நந்தி வாலை வெட்டினோன்னே ரத்தம் வந்திருக்கு. பீரிட்டு ரத்தம் வந்ததை பார்த்துட்டு ஆடி மாத காலங்களில் இந்த பகுதியில் இருக்க இஸ்லாமியர்கள் நிறைய சுவாமி தரிசனத்துக்கு வர்றாங்க. பால் அர்ச்சனையெல்லாம் கொண்டு வர்றாங்க.
எல்லா விளக்குகளையும் அணைத்து விடுவோம். அந்த சூரிய பகவான் நேரடியாக மகாவிஷ்ணு தாமரை பூனால் அந்த சுவாமிக்கு பூஜை பண்ண திருக்கண்ணையம்பதி அப்படின்னு அந்த ஸ்தலத்துக்கு பேர் இருக்குது.
I Bakthi Pasi நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சிவகங்கை மாவட்டம் நெற்குப்பை அருகாமையில் உள்ள ஸ்ரீ பார்வதி பரஞ்சோதி சமேத அறியாத வினைகளை தீர்த்தருளும் ஸ்ரீ பரியா மருந்தீஸ்வரர் ஆலயத்தை தரிசிப்போம் வாருங்கள். கோயில் கோபுரத்தின் வழியாக உள்ளே வரும்பொழுது இடதுபுறமாக ஸ்தலவிருட்சமாக மருதமரமும் அதன் அடிபாகத்திலே மருத விநாயகரும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஸ்தல வரலாறு. சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானம் உட்பட்ட TS Madhuranthaki நாச்சியாருக்கு ஆளுகைக்கு உட்பட்ட ஸ்ரீ பார்வதி பரஞ்சோதி சமேத பரியா மருந்தீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் பல யுகங்களை கடந்ததாக முன்னோர்களெல்லாம் சொல்கிறார்கள். 4 யுகங்களாக இந்த ஆலயம் இங்கு இருந்து வருகிறதாக சொல்லப்படுகிறது. பூனாருணா பனாலானா குடும்பத்தார் திருப்பணி செய்து கடந்த 150 வருடங்களாக அந்த ஆலயத்திற்கு சேவை செய்து தொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். சமஸ்தானத்திலிருந்து நிர்வாகம் செய்யப்படுகிறது, சிவகங்கை சமஸ்தானத்திலிருந்து. இந்த சுவாமியானவர் சதுர் யுகமூர்த்தி என்று பெயர். 4 யுகாந்திரமாக இங்கே உள்ளார் என்று எல்லாரும் சொல்லப்படுகிறது. சுயம்பு பரியா மருந்து ஈஸ்வரர். உடம்பில் வரக்கூடிய நோயெல்லாம் குணப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மூர்த்தியாக இங்கே அருள் பாவித்து கொண்டிருக்கின்றார். இந்த பரியா மருந்தீஸ்வரர் 4 யுகங்களுக்கும் 4 பெயர்கள் உண்டு. செல்ல நயனார், நல்ல நயனார், பரந்தலை ஆண்டார், கலியுகத்திலே பரியா மருந்தீஸ்வரர் என்ற நாமத்தோடு இரு அம்பிகை இந்த சுவாமிக்கு சுத்த பிரம்மம் பரபிரம்மம் என்ற 2 பிரம்மங்களை கொண்டு பரஞ்சோதி பார்வதி என்ற அம்பிகையினுடைய உடனுடை பரியா மருந்தீஸ்வரராக அருள் பாவித்து வருகிறார். பார்வதி அம்பிகை ஸ்ரீ சக்கர மகாமேரு என்று சொல்லக்கூடிய எந்திரங்கள்லாம் இங்கே அம்பாளுக்கு பின்னாடி ஸ்ரீ சக்கரமும் முன்னாடி மகாமேரு எந்திரத்துடன் பார்வதி அம்பிகை இருந்து வருகிறார். அம்பிகை முன்னாடி பெரிய தெப்பக்குளம் பார்வதி குண்டம் என்ற குளம் இருக்கிறது. தலம், தீர்த்தம், மூர்த்தி மூன்றும் சிறப்புடையது. பரியா மருந்தீஸ்வரர் அப்படிங்கிறது பரியா அப்படின்னா நிறைய பரியாக்கு இடம். இந்த வழியில் வரும்பொழுது ஆவுடையார் கோவிலிருந்து மாணிக்கவாசகர் வரும்போது அப்போ கோவில் கிடையாது, சுவாமி இந்த இடத்துல பூமிக்குள்ளே அடியில் லேசாக சதுர வடிவம் கொண்ட மூர்த்தி இவர். அதனால் சிவனை வேண்டுதல் இந்த இடத்துல செய்யும் பொழுது இந்த பக்கம் காட்டில் உள்ள நிறையெல்லாம் குதிரையானதாக ஒரு வரலாறும் கூறப்படுகிறது.
நமது பரியா மருந்தீஸ்வரர் ஆலயத்தில் நந்தி பெருமான் ரொம்ப விசேஷமானவர். முகலாயர் படையெடுப்பு காலங்களில் சோனக நவாப் அப்படின்றவர் இந்த பகுதியில் படையெடுத்து வந்திருக்காங்க. அப்போ இவ்வளோ பெரிய ஆலயமாக கிடையாது, மருதவன சேத்திரம்னு சொல்லி சின்ன ஆலயமாக இருந்திருக்கு. அந்த ஆலயங்களில் இடிக்க வந்தப்போ இந்த இருந்த பகுதி மக்கள்லாம் ரொம்ப வேண்டி கேட்டிருக்காங்க. அதையும் மீறி அவங்க உள்ளே வந்து கோவிலெலாம் தரமட்டம் பண்ணுறப்ப நந்தி எம்பெருமான் வாயில் புல்லு சாப்பிட்ட மணிக்கு இருந்திருக்காரு. உடம்பு பகுதியெல்லாம் கல்லாக இருக்குது, வாயில் புல்லு சாப்பிட்ருக்காரு. அப்போ உடம்புல உயிர் இருக்கா, உயிர் இருந்தால் உடம்புல ரத்தம் இருக்கணுமேன்னு சொல்லி தன்னோட தளபதியை விட்டு நந்தியோட வாலை வெட்டிட்டாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த வால் வெட்டுப்பட்ட தடம் பின்னாடி நந்தியில் தெரியும். இதில் நந்தி வாலை வெட்டினோன்னே ரத்தம் வந்திருக்கு. பீரிட்டு ரத்தம் வந்ததை பார்த்துட்டு அந்த முகலாய மன்னர் சுவாமிக்கு நிறையா இங்கே இருந்து அவர் கோவில் கட்டி தொண்டு பண்ணதாக முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இப்போவும் பார்த்தீங்கன்னா ஆடி மாத காலங்களில் இந்த பகுதியில் இருக்க இஸ்லாமியர்கள் நிறைய சுவாமி தரிசனத்துக்கு வர்றாங்க, பால் அர்ச்சனையெல்லாம் கொண்டு வர்றாங்க. அது நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம் இது வரையும்.
நிறைய புராண வரலாறை கொண்ட நெற்குப்பை அப்படிங்கிற இந்த இடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த கோவில் குப்பைமேனி மருந்துகள் பல சித்தர்கள்லாம் நிறைய வந்ததாகவும், மகாபாரத போரிலே காயம்பட்ட அனைவரும் அந்த காயங்களை ஆற்றுவதற்கு இந்த இடங்களிலே எப்படியோ தேவ மார்க்கமாக வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த மண்ணை தடவி உடனே காயங்களெல்லாம் ஆறுனதாகவும் இந்த வரலாறு கூறப்படுகிறது. திருவண்ணாமலை அந்த ஆசிரமத்திலே ஏட்டிலே சில ஓலைகள் எல்லாம் இந்த கோவிலை பற்றி இருந்து நிறைய சுவாமியெல்லாம் வந்து இங்கே வந்து நிறைய தரிசனம்லாம் செஞ்சாங்க. சிவராத்திரி அன்னைக்கு மறுநாள் காலம்பர இந்த சுவாமி வந்து மேலே சூரியனுடைய ஒளிப்பட்டு அதற்கான பாட்டெல்லாம் இருக்குது. பழங்காலத்தில் இருந்து இந்த கோயிலில் உடம்பில் வரக்கூடிய நோயை குணப்படுத்தக்கூடிய இடமாகவும், வயிற்று வலி தீரக்கூடிய இடமாகவும், குஷ்டரோகம் நீங்கின இடமாகவும் இந்த தலம் இருக்கிறது. மருத மரத்தை ஸ்தல விருட்சமாக கொண்ட மூர்த்தி மருத விநாயகர். இங்கே உள்ள மூர்த்தியை பார்த்தீங்கன்னாக்க ஆதிகால விநாயகர். அந்த விநாயகர்லாம் பார்த்தா இப்போ உள்ள விக்கிரகங்கள் மாதிரி இருக்காது. 27 நட்சத்திரத்துக்கும் மரம் இருக்குது. சுவாதிக்கு மருத மரம்.
இந்த ஆலயத்தின் இன்னொரு சிறப்பு அம்சம், இங்கு 800 ஆண்டுகள் பழமையான மருத மரம் உள்ளது. அந்த மருத மரத்தின் பட்டைகள் வயிற்று வலி, தோல் நோய் பற்றிய தீராத நோய்களுக்கு மருந்தாக பயன்படுகின்றது. பரியா மருந்தீஸ்வரர் நாம் அறியாமல் செய்யக்கூடிய வினைகளையெல்லாம் நீக்கும் ஆற்றல் பெற்றவர்.
நாங்கள் எல்லாருமே நிறைய இங்கே சர்ப்பங்கள் வந்து சுவாமியிடத்தில் இருந்தது. யாரையும் இது வரைக்கும் எந்த விதமான சர்ப்பங்கள் தொந்தரவு பண்ணதில்லை. சர்ப்பம் வந்து பூஜை பண்ணது, சர்ப்பம் வணங்கின இடமாக இங்கே நாகதோஷங்கள்லாம் நிவர்த்தியாகி கல்யாணம் ஆகாதவர்களுக்கு நிறைய இங்கே நாகர் வழிபாடு, நாகருக்கு இங்கே எல்லாம் நிறைய செய்கிறது, புது நாகர்கள் கல் அடித்து வைக்கிறது, குழந்தை இல்லாதவங்களும் நாகதோஷம் நீங்கிறது, இந்த மாதிரி நிறைய பரிகாரங்கள்லாம் இங்கே சுவாமிக்கு வழிபாட்டு தான். அவளுக்கு முடிஞ்சதை வழிபடலாம். அவருக்கு வேண்டியது பால் அர்ச்சனை, இதுதான். ஏழ்மையாக வந்து உப்பு மிளகு உடம்புல வரக்கூடிய அந்த பருக்கள், தழும்புகள், இந்த மாதிரி இருக்கக்கூடியதுக்கெல்லாம் அந்த உப்பு மிளகு வாங்கி போட்டு நிறைய நிவர்த்தியாகி நிறைய ஜனங்கள் வெளியூர்லேருந்து வந்துட்டு போகிறாங்க. ஆதி காலங்களில் சிவாலயங்களில் எங்கேயுமே இல்லாத அளவுக்கு முடி கொடுத்து பண்ணக்கூடிய சிவன் கோவிலில் முடி இறக்குற கோவில் இந்த கோயிலாக தான் இருந்திருக்கு. பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இருந்து இப்போ எல்லா மக்களும் நகரத்தார்கள் இந்த கோவிலில் பிறந்தவா, அந்த கோவிலில் பிறந்து இப்போ கல்யாணம் பண்ண பெண்கள் மற்றும் கிராம நாட்டார் நகரத்தார்கள்லாம் நாட்டார்கள்லாம் அந்த கோயிலுக்கு நிறைய தொண்டு செய்வாங்க. நாட்டார்கள் எல்லாருமே இங்கே வந்து முடி கொடுத்து சுவாமிக்கு காணிக்கை கொடுக்குறாங்க. அதே மாதிரி கர்ப்பஸ்திரிக்கு இந்த அம்பாள் சன்னதியில் ரொம்ப விசேஷம். வயிற்று கர்ப்பத்தில் வந்து அவங்களுக்கு கோளாறு இல்லாமல் ரொம்ப எளிமையாக பாமர மக்கள்லேருந்து பெரியவா வரைக்கும் இங்கே வந்து தீர்த்தம் கொடுத்து இந்த வயிற்றில் 5வது மாதம், 7வது மாதம், 8வது மாதம் இந்த சுவாமி அபிஷேக தீர்த்தம் கொடுத்து சுகப்பிரசவங்கள், நல்ல பிரசவங்கள்லாம் ஆகி நிறையா சுவாமி பேரே மருதப்பன், மருதப்பன் நகரத்தாரும் மற்றும் நாட்டார்கள் நிறைய மருதப்பன்கிற பேரே வச்சுருக்காங்க. பெரிய அரியா வினை தீர்க்கும் பரியா மருந்து என்ற நாமத்தை கொண்ட இந்த மூர்த்தியானவர் சகலருக்கும் சகல வியாதி, உடம்பிலே வரக்கூடிய வியாதிகள் நீக்கக்கூடிய தெய்வமாகவும், சனீஸ்வரனுக்கு அருள் பாவித்த இடமாகவும், நவகிரக இந்த சிவனை வந்து கும்பிட்டாலே நவகிரகங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். மகாவிஷ்ணு தாமரை பூனால் அந்த சுவாமிக்கு பூஜை பண்ண திருக்கண்ணையம்பதி அப்படின்னு அந்த ஸ்தலத்துக்கு பேர் இருக்குது.
பெருமாள் வேடர் பெருமாள்னு சுவாமிக்கு நேராக பின்னாடி பெருமாள் ஆதிகாலத்து பெருமாளாக பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. கையில் தாம்பரப்போடு அந்த பெருமாள் இருக்கார். ஆனால் திருக்கண்ணையம்பதி கண் நோய் உள்ளவாள்னா அந்த தீர்த்தத்தை கண்ணில் சொட்டின்ட்டாக்க அந்த தீர்றதாகவும் நிறைய இங்கே நோய்களை தீர்க்கிறது. அந்த மாதிரி கண் நோயும் நிறைய தீர்ந்திருக்கு.
மகாவிஷ்ணு வந்து நரசிம்ம அவதாரம் எடுத்து இரண்யனை வதம் பண்ணிடுறாரு. இரண்யனை வதம் பண்ணதுக்கப்புறம் இவர் அசுரர் மாதிரி நடந்துட்டு இருந்தப்ப இவரை எப்படி சாந்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கோஷ்டி கூடி பேசுகிறாங்க. அது திருக்கோஷ்டியூர்னு பக்கத்தில் ஒரு ஊரில் கோஷ்டி கூடி இவரை எப்படி சாந்தம் பண்ணலாம்னு சொல்லி சரபேஸ்வரர் ரூபம் எடுத்து சிவபெருமான் இவரை சாந்தம் பண்ணுறாரு. மகாவிஷ்ணு சாந்தமான இடம் இந்த இடமாக வரலாற்றில் சொல்லப்படுது. அதனால் அவர் ஒரு தேவரிஷியாக இருந்து தேவராக இருந்து இறைவனை வதம் பண்ணதுனால இவருக்கு பிரம்மகத்தி தோஷம் வந்துடுது. இந்த பிரம்மகத்தி தோஷம் நீங்கிறதுக்காக மார்கழி மாதத்தில் மகாவிஷ்ணு சிவபெருமானை கண்டுபிடிச்சு பூஜை பண்ணதாக சொல்லப்படுது. பொன்னாங்கண்ணி கீரை வச்சது சுவாமிக்கு பூஜை பண்ணியிருக்காரு. இன்னமும் நாங்கள் மார்கழி மாதம் சுவாமிக்கு பொன்னாங்கண்ணி கீரை நைவேத்தியம் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே மகாவிஷ்ணு வேடர் பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடியவராக இருக்காது. என்னென்னா வேடுவராக பிறந்து வேட்டைக்கு போகிறப்ப அந்த காட்டு பகுதியில் சுவாமியை கண்டுபிடிச்சி பூஜை பண்ணி அவர் பிரம்மகத்தி தோஷம் நீங்கின ஸ்தலம். அதனால் வில் அம்போட இங்கே வேடர் பெருமாள் பின்னாடி சுவாமிக்கு பின்னாடி லிங்கோத்தரப்படலாம் இங்கே கிடையாது. வேடர் பெருமாள் தான் இங்கே இருக்காரு.
பரியா மருந்தீஸ்வரர் ஆலயத்தினுடைய சிறப்பு அம்சங்களை பற்றி கூறுகிறேன். இங்கே ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை 4 கிழமைகள் வரும், 5 கிழமை வரும். 5 கிழமையும் சுற்று வட்டாரத்திற்கு கூட பக்த கோடிகள் இங்கே வந்து வரிசையாக நின்று தரிசனம் செய்து அர்ச்சனை செய்து விபூதி பெற்றுக்கொண்டு செல்வார்கள். இது 5 வெள்ளிக்குள்ள சிறப்பு. அதே மாதிரி தை வெள்ளிக்கும் அதே மாதிரி ஒரு சிறப்பு. எல்லா தை வெள்ளியும் அதே மாதிரி உண்டு. ஆடி மாதம் 3வது வெள்ளிக்கிழமை அன்று திருவிளக்கு பூஜை நடைபெறுகிறது. அது மதியம் 1 மணிக்கு தொடங்கி 4 மணி 5 மணி அளவில் நடைபெறும். அதில் ஏறத்தாழ 300-350 மக்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜைகளை செய்து பிரசாதம் பெற்று கொண்டு செல்வார்கள். இதே ஊரில் அருள்மிகு சிவபெருமாள் சுவாமிக்கு தேர் திருவிழா நடைபெறும். 10 நாள் நெற்குப்பையிலிருந்து சிவபெருமாள் அவர்கள் பரியாமதுட்டி வந்து காப்பு கட்டி 10 நாள் திருநாள் நடைபெறும். அதிலே 5ஆம் மண்டபப்படி அன்று அந்த சிவபெருமாள் கோவிலில் திருக்கல்யாண பகவான் நடைபெறும். அதைத் தொடர்ந்து சிவபெருமாளுக்கு தேரோட்ட திருநாள், தேர் 9ஆம் நாள் தேர் திருவிழா நடைபெறும். இந்த 10 நாட்களும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாள் மண்டாப்படி நடத்துவார்கள். 9 நாள் மண்டாப்படி அன்று தேர் திருவிழா நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக அன்று நாடகம் நடைபெற்று மறுநாள் தீர்த்தவாரி முடிந்து சத்தாபரண மண்டகப்படி முடிந்து மறுநாள் சுவாமி அவர்கள் நெற்குப்பை வந்து நெற்குப்பை மண்டகப்படியிலே தங்கி சுவாமி இருப்பிடம் சேருவார்கள். இது ஒரு மிகச் சிறப்பான திருநாள். இந்த 10 நாளும் பரியாமதுட்டு நடைபெறக்கூடிய திருநாள். மேற்கொண்டு சிவராத்திரி அன்று 4 கால பூஜை, 6 காலம் வரும். அதில் 4 காலம் முக்கியமான 4, 9, 12, 2, 6. இந்த மூன்றாம் கால பூஜையில் 108 மூலிகைகளால் மூலிகை அபிஷேகம் நடைபெறும். ஏறத்தாழ ஒரு 1000 பேருக்கு மேலே இங்கே கூடியிருப்பார்கள். காலை அதிகாலை 5:30 6 மணிக்குள் சூரிய பகவானுடைய சிரசில் விழுகிறது ஒரு பெரிய அரிய செயல். அதை காண்பதற்காக வேண்டி 100-200 பேர் காத்து கொண்டிருப்பார்கள். எல்லா விளக்குகளையும் அணைத்து விடுவோம். அந்த சூரிய பகவான் நேரடியாக பகவானுடைய நெற்றியில் விழுவார்கள். அது ஒரு பெரிய சிறப்பான நிகழ்ச்சி.
இந்த கோயிலினுடைய மற்றொரு சிறப்பு இந்த தீர்த்தம். என்ன அப்படி இந்த தீர்த்தத்தில் சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடல் உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு இறைவனிடம் வேண்டிக் கொண்டு சர்க்கரையை இந்த நீரிலே கலந்தால் உடல் நோய் தீருவது என்பது ஐதீகம்.
பிதிரு தோஷம் நீங்கக்கூடிய இடமாகவும் திருவண்ணாமலேருந்து நிறைய வந்து இங்கே தர்ப்பணங்கள்லாம் நிறைய பண்ணிக்கிறாங்க. முன்னோர்கள் தர்ப்பணம் பண்ணாக்க இங்கே அவளுக்கு மோட்சமாகுது அப்படின்னு சொல்லி அவளாம் நிறைய தர்ப்பணங்கள் இந்த மருதமரத்தடியில் வந்து பண்ணியிருந்தாங்க. அவங்கள எங்களுக்கு அப்படி தான் தெரியும். அது மருந்துகள் பிறந்த இடம்தான் நெற்குப்பை, குப்பை மேனி, இது மாதிரி ஒரு அதிசயமான மருந்துகள்லாம் உற்பத்தி ஆன இடம், சித்தர்கள் வாழ்ந்த இடம் சிங்கம்புணரி, பிரான்மலை, திருக்களம்பூர், துவார் வள்ளிலிங்க சுவாமி சுயம்பு, இப்படி பக்கத்தில் இருக்க கோயிலெலாம் பார்த்தீங்கன்னாக்கா சித்தர்கள் நிறைய வாழ்ந்த இடங்களும் இருக்குது, சித்தர் சமாதிகளும் இருக்குது, ஜீவசமாதி இருக்குது. அது பக்கத்தில் எல்லா நிறைய இந்த சதுர்வேத மங்கலம்னு ஒரு ஊர் இருக்குது. இது மாதிரி ஏதோ வேத புராணங்களில் திருதே யுகம் என்று சொல்லக்கூடிய அந்த யுகங்களில் ஏதோ ஒரு சம்பவங்கள் நடந்திருக்கு. அதுபோக அரச மரம் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அரச மரம். இந்த அரச மரத்தை எல்லாரும் இந்த மருத மரத்தையும் அரச மரத்தையும் இந்த மரங்கள் கூட ஆராய்ச்சி பண்ணுறவா வந்து பார்த்தாங்க. கிட்டத்தட்ட இது 500 வருஷம் இருக்கும், 400 வருஷத்துக்கு மேலே இருக்கும் இந்த மரம். அப்படி அவ்வளோ பெரிய அரச மரம் இருக்குது.
இப்பொழுது நீங்கள் காணும் 3 உருண்டை கற்கள் என்னவென்றால் இவை இளவட்ட கற்கள். இந்த கல்லை ஒருவர் தூக்கி அவர் முதுகின் வழியாக வீசினால் அவர் தோள் வலிமை உடையவராக கருதப்படுகின்றார். இந்த தோள் வலிமை உடையவரை, இந்த இளைஞரையே பெண்கள் மிகவும் விரும்புவார்களாம். இதற்காக பலரும் இந்த கற்களை தூக்கி வீச பயிற்சி எடுத்து வருகின்றனர். ஆனால் நாம் இன்று அப்படி ஒருவரையும் காண முடியவில்லை. நாமே இதை உருட்டி பார்க்க முயற்சித்தும் நம்மால் முடியவில்லை. இதை யார் உருட்டுவார்களோ என்று நாம் சிறிதளவு வியப்புற்றோம். இப்போது என்னோடு ஒரு சிறுமியும் சேர்ந்து உருட்டுகிறாள். அவள் எவ்வாறு உருட்டுகிறாள் என்று பார்ப்போம். இவள் ஒரு கராத்தே பயின்ற மாணவி. இவள் நன்றாக உருட்டுகிறாள். இதற்கு மேல் என்னால் ஒன்றும் செய்ய இயலவில்லை.
சுவாமி வந்து சதுர வடிவம், லிங்கம் பார்த்தீங்கன்னாக்கா சதுர வடிவமாக இருக்கும். இப்படி சரபேஸ்வரர் என்ற மருந்தீஸ்வரர் என்ற பேர் நாமமும் இருக்குது.
சரபேஸ்வரர் ஜனனமான இடம் கும்பகோணத்து பக்கத்தில் திருப்பவனம் அப்படிங்கிற இடம். இந்த பக்கத்தில் திருக்கோஷ்டியூர் அப்படிங்கிற ஒரு ஸ்தலம் இருக்குது. பெருமாள் கோயில் ரொம்ப அஷ்டாங்க விமானத்தோட சோமிய நாராயணா, அதுவும் இந்த தேவஸ்தானத்தை சேர்ந்த கோவில் தான். அந்த கோவிலில் ஹிரண்யாட்சனை வதம் பண்ணுறதுக்காக நரசிம்ம அவதாரம் எடுத்த இடம் அது. கோஷ்டி கூடின இடம் அந்த கோயில் வரலாறுல சொல்லுவாங்க. அப்படி கோஷ்டி கூடி ஹிரண்யனை வதம் பண்ண இடம். நரசிம்மர் அவதாரம் எடுத்து வதம் பண்ண உடனே அவர் அந்த கோபம் தனியாமல் மேலே போய் அண்ட சராசரங்களும் நடுநடுங்க அவர் பயங்களோட பயமுறுத்தி இருக்கும்போது சிவபெருமான் பிறந்த இப்போ திருப்புவனத்தில் சரபேஸ்வரராக பிறந்து இந்த வான்மண்டலத்தில் இதுக்கு நேராக உள்ள இடங்களில் மகாவிஷ்ணுவை தனித்து கூட்டின்னு வந்த இடம். அதனால் சரபேஸ்வரர் என்ற மருதீஸ்வரர் என்ற நாமம் இந்த சிவனுக்கு உண்டு. சிவன் பூமிக்குள்ளே அடியில் நகரத்தாருக்கு ஆலயம் கட்டும்போது கொஞ்சம் மேலே கர்ப்ப கிரகங்க இந்த மகாமண்டபம்லாம் அமைக்கிறதுக்கு சிவனை கொஞ்சம் வசதியாக வைக்கலான்னு நிறைய முயற்சி பண்ணாங்க. அது போக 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 மலை மாதிரி பெரிய அகலமாக போயின்னு இருக்கிறதுனால மேலே ஒரு அடி மூர்த்தி தான் தெரிவார். ரொம்ப சக்தி வாய்ந்த மூர்த்தி. அனைத்து பக்த கோடி பெருமக்களும் உடம்பிலே வரக்கூடிய நோயை குணப்படுத்துறதுக்கு நமது பரியா மருந்தீஸ்வரர் ஆலயம் வந்து உங்கள் எல்லாருக்கும் சகல சௌக்கியமும் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு மக்கள் எல்லாரும் வந்து சேருமாறு கேட்டுக்கொண்டு எங்கள் ஆலய சிப்பந்திகள் நாங்கள் எல்லாரும் சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானத்தை சேர்ந்த ஆலயம் கும்பாபிஷேகம் இப்போ நடந்தது. அது மாதிரி நீங்கள் எல்லாரும் வந்திருந்து எம்பெருமானை தரிசனம் செய்து புண்ணிய பலனை பெற்றுக்கொண்டு பக்தகோடி பெருமக்கள் வந்து எம்பெருமானை தரிசித்து அவர் உடம்பிலே வரக்கூடிய நோயெல்லாம் குணப்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த மூர்த்தியாக இருக்கார். எல்லோரும் பயன்பெறுமாறு ஆலயத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். ஹரஹர நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.